இன்னொருக்கா வந்து ஏத்தணும்.
டேசன் வந்து இருக்கிற எங்களை கூப்பிடுறதுக்காக.
வரவே இல்லையாம்மா?
இந்த மதியம் டேசன் விட்டான் இன்றைய சாப்பாடு. டேசன் திரும்புங்க. சரி. டேசன் இந்த காரை பாருங்க, வாடிவான காரை இந்த சூப்பர். இந்த அந்த ஆளு என்ன தந்துட்டு போனாலும் தந்து சொல்லி விடும். ஆ டேசல என்ன தந்தாலும் தந்துருவீங்கன்னு சொல்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா வடிவா இருக்கு, நல்லா இருக்கு.
அங்கேயும் ஒரு வாகனம், இங்கேயும் ஒரு வாகனம்.
ஃபோர்ட் மஸ்டாங், ஃபோர்ட் மஸ்டாங்கோட ஸ்டைல் தான் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு.
Model S.
எங்க ராம்குமார் காண இல்லை?
Full battery.
இப்போ உடனடியா டேசல மோத்த காட்டுங்க. எங்க ஓடுறீங்க டேசல? இப்படி வாங்க தம்பி, இப்படி வாங்க.
என்னை தாளாட்டு.
பாட்டு கச்சேரியோட நான் லண்டன் வழியால் நிற்கிறோம். இப்போ வீடு இன்றைக்கு நான் வலிக்கிறேன், அவங்க நிற்பா. டேசன் எங்களை ஏற்ற வந்தார். காரை பாருங்க, டெஸ்லா.
சுவாசினி வரையில.
நாலு பேர் இல்ல?
ரெண்டு, நாலு, அஞ்சு.
ஓகே, கதை பிடிக்கிறாங்க. அங்கே மால் நிற்கிறாரு. இந்த ராம்குமார் வாரே பாருங்க.
நீ முன்னுக்கு இரு.
இங்க வா, இந்த பேக்கை தான். பேக் என்ன இந்த பேக் எல்லாத்தையும் தூக்கணும்? ஏன்?
இது எல்லாரும் நிற்கிறோம் பாருங்களா.
டெஸ்லா.
ஒரு மாதிரி நெரிச்சு ஏறுங்க கொஞ்சம். நீ ஏறுமாம நான் சீட்டை கொஞ்சம் முன்னுக்கு இறக்கி விடுறேன். அப்ப இவங்க இருப்பாங்க.
சரி.
ஜீரா ஜீரா முன்னு போ. ஓகே, நான் அப்புறம் டேசன் விட்டு எடுப்போம் மிச்சத்தை. ஓகே ஓகே, ராம்குமார் அப்போதான் நாங்கள் வீடியோ எடுக்க இல்லை. இந்த இப்போ நிற்கிறார் பாருங்க. நிக்ஸி இருக்கிறா, நண்பன் சீனன் இருக்கிறார். இது கிச்சனுக்குள்ள அத்துடன் உறவுகளே, நாங்கள் வந்த நோக்கம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் வந்து இறுதிச் சடங்குக்கு தான் வந்த நாங்கள். இப்போ கடைசியாக இப்போ டயசன் நம்மகிட்ட சாப்பாடு போகிறபடியாக சும்மா ஒரு பொழுதுபோக்கு காய்கறியில் இருக்கிறபடியாக இந்த காணொலி எடுக்கிற முடிய வேறு நோக்கம் ஒன்றும் இல்லை. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். வா.
எங்க நீ சீனா சீனா எல்லாம் நிக்க.
எப்படி போச்சு இறுதிச் சடங்கு? ஆ, நல்லா போச்சு. என்ன நேற்று இறுதிச் சடங்கு சந்தோஷம் இதாக முடிஞ்சிட்டாரு. கவலையும் துக்கத்தோடையும் முடிஞ்சது. சந்தோஷம். கனடாலேருந்து வந்துருக்கிறீங்க. ஓகே, எல்லா நிகழ்வும் முடிஞ்சு நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம். நண்பா, இந்த யோசித்த பிள்ளையா கிடக்கு.
Final goodbye to London.
நானும் நிற்கிறோம் பாருங்க மக்களே. தனாவையும் எங்களை அந்த எல்லா வீடியோடையும் சேர்த்து இதை போட கூட நான் இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்துருக்கிறேன். திரும்ப வருவேன், நாங்கள் எடுப்பேன், காணொலி ரொம்ப போடுவேன். இந்த சனாவையும் போட்டு எடுத்து போட்டுட்டு ஆள் இறக்க வந்து இறக்கிட்டு போகுது. நன்றி சனா, நன்றி.
No problem.
அப்படியே லண்டனில் ஓகே, சந்தோஷமா இருங்க.
Okay.
Okay, பாயா.
Bye bye.
பாய்.